நம்ம திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணி குளிக்கிறதுக்கு இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் யாருக்கு தாங்க குளிக்க தோணாது? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த vanapuram கால்வாயில் தண்ணி வருதுங்க. சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணீர் திறந்து விட்டாதான் இந்த vanapuram கால்வாய்க்கே தண்ணீர் வரும். நீங்கள் பார்க்குற இந்த you bend மொத்தம் 5 இருக்குங்க. அதில் 3 வந்து வானாபுரத்துக்கு பக்கத்திலே இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இந்த you bend காவா தெரிஞ்சிருக்குங்க. தெரியாதவங்களுக்கு லொக்கேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரணும்னா 19 கிலோமீட்டருங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து வரணும்னா 50 கிலோமீட்டருங்க. அதுவே நீங்கள் திருக்கோவிலூர்லேருந்து போகணும்னு நினச்சிங்கன்னா 33 கிலோமீட்டருங்க. அப்படி இல்லைன்னா கூகுளில் u cawa vanapuram சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு லொக்கேஷன் காமிச்சிரும். அதை பார்த்து கூட நீங்கள் அந்த லொக்கேஷனுக்கு போயிடலாம். நீங்கள் இங்கே குளிக்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு குழந்தைங்கள்லாம் குளிக்க வைக்காதீங்க. நீங்கள் பார்த்து குளிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோ நாங்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி தான் எடுத்தோம். சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணீர் திறந்து வர்ற வரைக்குமே இந்த இடத்துல தண்ணீர் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த யூ காவால குளிச்சிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Thirukovilur City சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.